வரலாம் காக்கும் பர சத்தியம்மா
ஆமா
ஒரே குமரனுக்கும் அண்ணன் கணபதிக்கும் அடிதொடரே
பாடுகின்றேன்.
பொன்னர் சங்கர் நங்காய் கதைவாரா வாரம் கணபதியே வாக்களிப்பாய்.
ஆமா சரணையா
மாயா
மாயவா
எனக்கு இந்த வளநாட்டு சீமையில தானே நான் எப்படியெல்லாம் அருமவருமையாக வாழ்ந்தானே, நான் அந்த சோழ வளநாட்டில் வந்துதானே.
சாமி வாழ்ந்து வளர்ந்தனே. மாயவா
ஐயோ இந்த கோடை கரு காலிலே
மாயவா
மாயவா இந்த கோடை மாலை தூத்தாளிலே கோடை மாலை தூத்தாளிலே
மாயவா இந்த கோட கரு காலிலே நான் இந்த கோடமலே தூத்தாலிலே கோடமலே தூத்தாலிலே
தெய்வமே என்ற கூடுப்பியில எழுதிட்டார்.
மாயவா
இந்த சோழ வளநாட்டிலே ஐயோ நான் அந்த கூலி செஞ்சா கஞ்சி
ஆமா மாயவா
மாயவா எனக்கு இந்த கூட்டியில எழுதிட்டார், கூட்டியில எழுதிட்டார்.
மாயவா இந்தங்கோழி செஞ்சா கஞ்சி இன்னு என்னுடைய எந்தங்கோட்டு எழுதிட்டா இந்தங்கோட்டு எழுதிட்டா.
ஐயோ மாயவா ஐயோ நான் அந்த ரக்கே எடுக்குங்க ரக்கே எடுக்குங்க.
மாயவா ஆமா மூடிக்கேங்க ஐயே, ஆமா மூடிக்கேங்க ஐயே.
மாயவா நடக்கா எங்க பாரம்மா நடக்க எங்க பாரம்மா
சாமி இந்த ரக்க மூடிக்கேங்க ஐயே, ரக்க மூடிக்கேங்க ஐயே.
ஆமா மூடிக்குங்கையில் ஆமா மூடிக்குங்கையில்
என்னோட நாடு கையெங்க பாரம்மா, நாடு கையெங்க பாரம்மா.
மாயா
ஆமா
சாமி இந்த உலகே மூடிக்குங்கையில்
சாமி ஆமா மூடிக்கேங்க ஐயே.
சாமி என்ன உள்ளாங்கை பாரம்மா உள்ளாங்கை பாரம்மா
சாமி இந்த உலக மூடிக்கேங்க ஐயே, உலக மூடிக்கேங்க ஐயே.
ஆமா மூடிக்குங்கையில் ஆமா மூடிக்குங்கையில்
என்னுடைய உள்ள கையெங்க பாரம்மா, உள்ள கையெங்க பாரம்மா.
சாமி என்னைய இதுக்காக பார்த்தேன்.
இந்த என் பேரம்மா மாயாரே.
சாமி என்னையும் பேரும் மாமாயோரே என் பேரும் மாமாயோரே
சாமி என்ன இதுக்காக என்ன படத்தை இதுக்காக என்ன படத்தையா
மாயன போச்சே மாயன போச்சே.
சாமி இந்த எம்பேரும் மாமாயவாரே எம்பேரும் மாமாயவாரே.
ஐயோ மாயவா, நான் வளநாட்டில் எவ்வளவு ஒரு அரும பெருமையாக வாழ்ந்து வந்தனே.
சாமி ஐயா
நான் அந்த சோழ வளநாட்டில் வந்தபடி நல்ல குத்துன்ற பொழுது ஐயோ இந்த ராக்கே வீடுக்கும் கையும் மாயவா என்ற நாடு எங்க பாருங்கோ, நாடு எங்க பாருங்கோ.
ஆமா மாயவா மாயவா என்னுடைய எந்த ராக்கே ஓடிக்கு கையே குளிசைங்கடிக்கு நன்னாடுக்க ஏங்க பாலம்மா நடுக்க ஏங்க பாலம்மா.
மாயா
சாமி
யோனோரக்கே ஊடிக்கும் கையும் மாயவா என்ற உள்ளாங்கை வப்பாரம்மா உள்ளாங்கை வப்பாரம்மா.
சாமி சாமி இந்த வாழ்க்கை ஓடிக்கு கையே என்னுடைய எந்த உள்ளங்கை கொப்பாளம்மா உள்ளங்கை கொப்பாளம்மா.
மாயவா, நீ என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
ஆமா ஐயா
தூண்டி கொடுத்து விட்டு தூரோடி போனையே, காட்டி கொடுத்த விட்டு கடக்கோடி போனையா மாயவான சொல்லி தாமர கவனிச்சு தன்னுடைய கவலைகளை எல்லாம் நினைத்து அழுத புலம்பேட்டு நெல்ல குத்துறாங்க.
மாயவா மாயவா. ஆ ஆம் சரி.
அப்போ அப்ப நெல்ல குத்தையில இந்த சூடக்க போட்டு குத்துறாங்க பாரு.
ஆம் ஆமாம் சரி.
அவைய குத்துறக்குள்ள தாமர கவனிச்சு ஒரு சீக்கிரமாக நெல்லு ஒரு மூட்டைய குத்தி எடுத்து புடைச்சு கொடுத்துட்டு போறாங்க.
ஆமாம் சரி. ஆமாம்
கொடுத்து கூலிய வாங்கிட்டு தாமரை கவனிச்சு வளநாட்டு மாளிகைக்கு போறாங்க.
ஆமாம் சரி.
இந்த பெண்டுகள் தானே அட சண்டாளி இவ வாரு என்னமோ சொல்றாங்கல்ல, பழைய கை நாம ஏமாந்துட்டோம்.
ஏ பழைய கட்டை பழைய கட்டை தான். ஆமா ஏ இவே கூட ஆமா சேர்ந்துருக்கலாம்.
எங்க போ எங்க போறேன்னு கேட்டா கம்முன்னு நாம கூட இழுத்து இழுத்து போனா போச்சு.
ஆமா
விசுக்கிற வேலை முடிஞ்சிருக்கு. நான் வேற சொல்லிட்டு பொசுக்கிற கொடுக்கற போறேன் அப்படி எருமைக்கு பில்லு.
ஆ, ஆமா ஆ,
ஐயோ இப்படி எல்லாம் ஆகி போச்சுன்னு சொல்லி நாட்டு மக்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
தாவர கவனிச்சு நெல்லு கொத்திட்டு வருகின்ற பொழுது தங்கா உறவு எப்போ அம்மாளக்காரவன் அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
அடடே அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
குழந்தை இறங்கி முன்னேறம் ஆகிட்டு இருக்குது.
ஆமா சரி.
அப்போ தாவர கவனிச்சி ஒரு சீக்கிரமாக வளநாடு வந்து உன்னுடைய தருமன் பசிக்கு தாங்க மாட்டாங்களே, வெந்தண்ணையும் சாப்பாடு வேளா வேலைக்கு வெகு வெகுன்னு கொடுக்கணும்னு சொல்லி சாப்பாடு தயார் பண்றாங்க.
ஆம் உண்மைதான் அல்லவா? ஆம்
அப்போ சாப்பாடு தயார் பண்ணி
சரி
சரி.
மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் அன்னவரந்த வருகின்ற பொழுது ஆனா தாமரை கவனிச்சு கையெல்லாம் கொப்பளம் அல்ல.
ஆம் சரி. ஆம் கொப்பளம் அல்லவா?
சாப்பிட சார்.
எப்படி சாப்பிட முடியும்?
ஆம்.
முடியும்.
தாமரக்க முடிஞ்சு சாப்பாடு அண்ணவருக்கு போட்டு வச்சுட்டு, மன்னா நீங்க சாப்பிடுங்க மன்னா என்ன சொல்ல,
ஆமாம். ஆமாம். ஆ.
ஆமா.
என்ன தாமரை
என்னங்க சுவாமி?
தாமர.
நாமதையே இருக்கிறோம்,
ஆம்.
ஆமா.
வா ரெண்டு பேரும் சாப்பிடலாம்
ஆம்.
ஆமா.
என்ன சொல்லி
சரி.
ஆஹா.
தாமரைக்கு அண்ணா சாப்பிடுற கூப்பிடுறார்.
ஆமாம்.
கூப்பிட்டார்கள்.
அப்ப தாமரை கவனிச்சு சாப்பாட்டை கையில் தொட முடியுமா?
ஆமாம். எப்படி
முடியுமா?
உள்ளாங்கை பூரா கொப்பளமாக இருக்குது, சங்கம்பழம் போல கொப்பளமாக இருக்குது.
எரியும் அல்லவா? ஆமாம்.
அப்ப தாமரை கவனிச்சு சாப்பாடு பிணைய முடியாம
ஆமாம்.
முடியாம.
தாமரை கவனிச்சு அப்படியே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
கொட்டாடு இருக்கிறாங்க. ஆம்.
ஆமா.
அப்பா துணையாக்கொன்று அடி பெண்ணே தாமரை,
அடட சுவாமி.
தாமர.
இதுவரைக்கும் நீ எங்க போன
ஏனுங்க சுவாமி?
ஆமா.
என்ன சொல்லி கேட்க, மன்னா நாம யாருக்கும் சாமி பாரமாக இருக்க முடியுமா?
ஆமாம் சுவாமி. முடியுமா?
முடியுமா?
நீங்க படுற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து என்னுடைய மனமானது அங்கலிங்க சுவாமி.
ஆமாம். ஆமாங்க சுவாமி.
நான் பாருங்க மன்னா, சோழ வளநாட்டு அரண்மனைக்கு பெண்ணுங்க நெல்லு குத்தருக்கு போனாங்க.
போனாங்க.
நானும் கூலி வேலைக்கு போய்ங்க மன்னா, நெல்லு குத்தணுங்க சாமி.
ஆமா. ஆமா சாமி.
நெல்லு குத்தையில என்ற கையெல்லாம் கொப்பளமாகி விட்டதுங்க மன்னா.
ஆம். ஆயிருக்குங்க சுவாமி.
என்ன சொல்ல, தாமரை கவனிச்சு கைய காட்டையில எங்க தாமரை கவனிச்சு கையானத பத்தானே, ஐயோ இந்த சங்கம் பாலம் போனே
ஆம். அடட. ஆமா. ஆமா.
தாமரை கீழ சாரி காலமே கொப்பளமா, சாரி காலமே கொப்பளமோ.
ஆமாம்.
தாமரைக்கு இந்த சங்கம் பாலம் போலே
நெல்லை குத்துற கையி
அம்மா அங்க சாரிய ரமக பாலங்கோ, சரியா ரமக பாலங்கோ.
மாயா
ஆ
தாமரைக்கு அந்த பூங்கம் போனே,
ஆமாம்.
தாமரைக்கு அந்த பொற்காக எங்கோ பாலங்கோ, பொற்காக எங்கோ பாலங்கோ.
இந்த பொங்கம் பாலம் போலே
மாயவா
அம்மா இந்த பொக்கா எங்க பாலங்கோ, இந்த பொக்கா எங்க பாலங்கோ.
பொன்கை
தாமரே ஆனா இளமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவா,
ஆ
மாயவா
நான் கஷ்டப்பட்டா பரவாயில்ல,
பரவாயில்லை.
பரவாயில்லையே,
அம்மி மிதிச்சு அருங்கதி பார்த்து கல்யாணம் பண்ணணும் தாமரவாறு.
ஆமாம்.
ஒரு நாள் ஒரு வருஷம் கூட வேலைக்கு போனதில்லை.
போனது கிடையாது.
ஆமாம்.
இப்பொழுது அவன் நெல்லுக்குத்தை போய் கைகாலெல்லாம் கொப்பளமா வந்து அவரை அழுகிறானே என்று சொல்லி எம்பெருமா மாயவர வேண்டி குணையா தருமணம் தாமரை கவனிச்சு
ஆமாம். அடட. ஆம். ஆமாம்.
சரி.
வளநாட்டு மாளிகையிலே பெண்ணே தாமரை, ஒரு நாள் ஒரு பொழுது கூட நீங்க வேலைக்கு போக கூடாது.
சரி சுவாமி. வேண்டாம் அம்மா.
போகக்கூடாது.
தாமரை, இப்படி முடியாம நீ கஷ்டப்பட்டா ஏன் தாமரை
ஆம். அடட.
ம் முடியும்.
என்ன பண்ண முடியும் என்று சொல்லி மன்னவன் தேவை இருவர் ரெண்டு பேர்களும் ஆறுதலும் தேறுதலானது சொல்லி
என் மனசு தாங்காதே. சரி. ஆம்.
சொல்லு.
வளநாட்டு சீமையை விட்டு வந்து
ஆமா.
சரி.
சோழ வளநாட்டில் அப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறார்.
ஆமா.
இப்படி இருக்க இந்த பெண் குழந்தைய வச்சு தாலாட்டி சீராட்டி எங்க தாமரக்க வளர்ச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க சோழ வளநாட்டிலே.
இருக்க. ஆஹா. ஆ சரி.
அடுத்தபடியாக இந்த மக்கமார்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு வளர்ச்சியா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இப்படி இருக்க தாமரையும் பெண் குழந்தையானது வளர்ந்துட்டு இருக்குது.
ஆஹா. ஆஹா.
அடுத்தபடியாக இந்த குழந்தைகள் தானே நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம்.
சரி.